மக்களையும் வணங்கி என்னுடைய உரையை ஆரம்பம் செய்கிறேன்.
சொல்லுங்கம்மா.
நடுவர் அவர்களே, என்னுடைய அக்கா ரொம்ப அழகா பேசினாங்க. அவங்களுக்கு முதற்கண் என்னுடைய பாராட்டுக்கள்.
நல்லதும்மா.
எடுத்தோடனே ஒரு பாட்டு பாடினாங்க. எல்லா ஆத்தாவையும் இந்த மேடைக்கு கூப்பிட்டுட்டாங்க.
ஆ.
நான் ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன், என்னைக்காவது இவங்களுக்கு உடம்பு சரியில்லாம ஆறப்ப இதே மாதிரி பாட்டு பாடி ஆத்தாவை அவங்க வீட்டுக்காரர் கூப்பிடுறாரா?
அதுதானே, என்னைக்காவது கூப்பிடுவாரா?
யாராவது விரதம் இருக்காங்களா?
இவங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னா கொழுந்தியால கூப்பிடுவார்.
பாத்தீங்களா? இதுல இருந்தே தெரியுதா?
ஆ.
பத்திரிகை எடுத்துக்கோங்க நடுவர் அவர்களே.
ஆ.
எங்களுடைய நான்கு பெண்களின் பெயர் அவ்வளவு அழகாக அச்சிடப்பட்டிருக்கிறது.
ஆமா.
எப்படி அச்சிடப்பட்டிருக்கிறது? திருமதி, முனைவர், என்னுடைய பெயர் ஞான சண்முகா தேவி, பின்னாடி எம்சிஏ.
ம். ஆ. ம். ம்.
திருமதி கல்யாணம் முடிச்சு கொடுத்தது எங்க அப்பா, முனைவர் இல்ல எம்சிஏ படிக்க வச்சதும் எங்க அப்பா, பிறந்த வீடு.
ஆ. ஆ. ஆ.
ஞான எங்க அப்பாவுடைய பெயர் ஞான தேசிகன், அதுல இருந்து வந்த ஞான சண்முகா தேவி.
ஆ.
நீங்க எல்லாரும் கூப்பிடுறீங்களே அந்த பெயரை வச்சதும் என் பிறந்த வீடு தான்.
ஓ.
என் புகுந்த வீடு எனக்கு ஒரு பேர் வச்சிருக்கு, மினிக்கிக்கிட்டு போயிட்டா மேடையில ஏறி பேசுறதுக்கு.
ம். அப்படின்னு. ஆ.
ம் நல்லா ஜிகு ஜிகுன்னு அவ மண்டை தண்டியே ஒரு கம்மலை போட்டுக்கிட்டு ஆட்டிட்டு பேசுவான், நல்லா ஆடும்.
ம். ஆ. ம்.
எப்படி இப்படித்தான் நடுவர் அவர்களே என்னை என்னுடைய புகுந்த வீடு பார்த்து கொண்டிருக்கிறது.
ம். சபாஷ்மா. ஆ.
என்னுடைய பிறந்த வீடு அப்படியா?
ஆ.
ஐயா, கல்யாணம் ஆணி அந்த வீட்டுக்குள்ள போனோன்னா என் மாமியார் சொன்னாங்க, இந்த வீட்டுடைய கௌரவம் இனிமே உன் கையில தாமா அப்படின்னாங்க.
ஆ.
எனக்குன்னு அப்படி ஒரு மகிழ்ச்சி, ஏன் இந்த வீட்டு பொறுப்பை நமக்கு கொடுக்க போறாங்கன்னு.
சாவியை நம்ம கையில கொடுத்துருவாங்கன்னு நினைச்சியோ?
அட சாவிய கொடுப்பாங்கன்னு நினைச்சேன் நடுவர் அவர்களே. சிங்கில பாத்திரம் கிடக்கு, போய் பாத்திரத்தை விளக்குன்னு ஸ்கிரப்ப கொடுத்து விட்டாங்க நடுவர் அவர்களே.
ச்சே. ஆ.
விளக்கி முடிச்சுட்டு வெளியில வர விளக்க மாத்த கையில கொடுத்து வீடை கூட்டுன்றாங்க.
ஆ.
சரி, கொஞ்ச நேரம் கழிச்சு வந்தா வாளிய கொடுத்து அப்படியே வாசலை தொலைச்சு கோலம் போடுன்றாங்க.
ஆ.
கொஞ்ச நேரத்துல பாத்ரூம் கழுவுற பிரஸ்ஸ கொடுத்து பாத்ரூமை போய் கழுவுன்றாங்க.
ஆ.
நான் இப்ப கேள்வி கேட்டேன்.
இந்த இந்தியா கிச்சன்னா ஒரு படம் எடுத்தாங்கல்ல, ஐஸ்வர்யா வச்சது என்ன படம்?
ஆமா ஆமா அதேதான், கிரேட் இந்தியன் கிச்சன்.
ஓ, ஆ, இந்த கிரேட் இந்தியன் உன் கதை மாதிரியே இருக்கேம்மா அது.
என் கடையை விட பெரிய கதை அது.
ஆ.
நான் கேட்டேன் என் மாமியார் கிட்ட, கௌரவத்தை கையில கொடுக்குறேன்னு சொல்லிவிட்டு இதெல்லாம் கொடுக்குறீங்களே அத்தை, இத்தனை நாள் இதெல்லாம் நீங்க தான் பாத்தீங்களா அப்படின்னு கேட்டேன்.
ஆ. சரி,
உடனே சொல்லிச்சு, இல்ல இல்ல, நீ இந்த வீட்டுக்கு வர்றதுக்கு முன்னாடி வரைக்கும் வேலைக்கு ஒரு ஆள் வச்சிருந்தேன், நீ வந்தோடனே வேலையை நிப்பாட்டிட்டேன் அந்த அம்மா வேணா.
ஒரு கௌரவம் தானே.
ஆ, அதுதான் நான் கேட்டேன். அப்போ உன் வீட்டு கௌரவம் அந்த வேலை வத்த அம்மா கையில தானே இருந்துச்சு, இதுல ஏதாவது தப்பு இருக்கா?
கரெக்டு.
இதை கேட்டா எதிர்த்து பேசுறோன்றாங்க, பெரியவங்கள மதிக்காம பேசுறோன்றாங்க.
ஆ, நியாய நியாயத்தை கேட்டிருக்க நீ.
இதுல மேடையில வந்து நின்று இப்படி இப்படி ஸ்டைலா நின்னுகிட்டே எங்க அக்கா பேசுது.
இன்னைக்கு தான் நீ ஒரு போட்டோ எடுத்துக்க பாரு, மாப்பா மாப்பிள்ளை காட்டணும் அந்த போட்டோவை.
ஆமா, என்ன பாட்டு பாடுது, ரொம்ப அழகா பாடுச்சு.
ம்
நான் ஒரே ஒரு பாட்டு ஒரே ஒரு டைலாக்குன்னு சொன்னா அத்தனை பொம்பளை ஆளுகளும் ஒத்துக்குவீங்க.
ம் ம்
என்ன மனமுள்ள ஒண்ணு இன்னு மருதையில கேட்டாக, மன்னார்கோடியில் கேட்டாக, அந்த மாயவரத்துல கேட்டாக, சீசனத்தியோட வந்து சீமையில கேட்டாக, அந்த சிங்கப்பூர்ல கேட்டாக, நம்ம சின்னமனூர்ல கேட்டாக, என் கெரகம் நான் இங்க வந்து மாட்டிக்கிட்டே அப்படின்னு கோவை சரளாக்கா சொல்ற டயலாக் மாதிரி.
எவனாவது உள்ளூர்ல கேட்டானா?
எங்க நாங்களும் ஜெகநாதன் அப்பா மாதிரி நல்லவரா, எங்க அப்பா மாதிரி வல்லவரா, அன்புள்ளவரா, இல்ல நடுவர் மாதிரி அறிவானவரா யாராவது ஒருத்தர் வருவாருன்னு நினைச்சோம். எனக்கு வாச்சது புவனேஸ்வரன் தான்.
ஆ ஆய் ஆமா
என்ன செய்யறது? எது கேட்டாலும் என்ன சொல்லுவாங்க, உனக்கு ஏதாவது சொல்லி கொடுத்துருக்காங்களா உன் வீட்டுல?
ஆ
இல்ல நான் தெரியாம கேக்குறேன், சரி எனக்கு எதுவுமே சொல்லி கொடுக்கலன்னே வச்சுப்போம்.
ஆ ஆ
இப்படித்தான் எங்க மாமியார் என்கிட்ட சொல்லிக்கிட்டே இருந்துச்சு, உன் வீட்டுல எதுவுமே சொல்லி கொடுத்தது இல்லையா, என்னத்தை சொல்லி கொடுத்து வளர்த்துருக்காங்களா பிள்ளைய அப்படின்னுட்டே இருந்தாங்க.
ஆ ம்
இப்ப எனக்கு ஒரு ரெண்டே முக்கால் வயசுல ஒரு பையன் இருக்கிறான். அப்ப கொஞ்ச நேரத்துல வருவான்.
ம்
அவன் திடீர்னு அம்மா எனக்கு சுச்சு வருதுமா, அம்மா எனக்கு டூ பாத்ரூம் வருதுமான்னு சொல்லுவான்.
ஆ ஆ
நான் ஏதாவது வேலையா இருந்தா உடனே எங்க வீட்டுக்கார்ட்ட சொல்லுவேன், எப்பா அவனை கொஞ்சம் கூட்டிட்டு போயிருப்பா அப்படின்னு.
ஆ
கூட்டிட்டு போய் பாத்ரூம்ல உட்காரெல்லாம் வச்சிருவாரு. வேகமா கூப்பிடுவாரு, ஏம்மா அவன் இருந்துட்டாமா வந்து கழுவி விடுமான்னு.
ஆ
நான் ஒரு நாள் கேட்டேன், ஏங்க கழுவி விட தெரியாதானே? அதெல்லாம் எனக்கு தெரியாதுன்னாரு.
ம்
இப்ப என் மாமியா பத்தி நான் ஒன்னே ஒண்ணுதாம்மா கேட்டேன், இது கூட உன் பையனுக்கு சொல்லி கொடுக்கலையான்னு கேட்டேன்.
ஆ ஆ
கோபம் வந்துருச்சுங்கய்யா.
இல்லைம்மா, அதுக்கு ஒரு மிஷின் கண்டுபிடிக்கிறாங்க.
கழுவி விடுறதுக்கா?
ஆமாம், பிள்ளைய ஆகி போனோடனே அதுவாக ஒரு ப்ரெஷ்ஷு உள்ளேருந்து வெளியே வந்து அதுவாக தேய்ச்சி கழுவி விட்டுரும்.
ஆ
ஏன்னா மிக்சி வந்துருச்சு, கிரைண்டர் வந்துருச்சு, ஃப்ரிட்ஜு வந்துருச்சு, பாத்திரம் கழுவுற மிஷின் வந்துருச்சு, தோசை மிஷின் வந்துருச்சு. இது ஒன்று தானே இன்னும் வரல. இந்த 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 வருஷம் கண்டுபிடிச்சிடுவோம், கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை.
இல்ல நடுவர் அவர்களே, பிறந்த வீட்டுல இதெல்லாம் சொல்லி கொடுக்கலையா சொல்லி கொடுக்கலையான்னு இத்தனை முறை கேக்குறாங்களே, நீ கத்து கொடுத்து லட்சணமா எனக்குன்னு ஒருத்தரை கட்டி வச்சிருக்கிய, அந்த மனுஷனை கட்டிக்கிட்டு நான் என்ன பாடுபட்டுக்கிட்டு இருக்கேன்னு எனக்கு தானே தெரியாத.
ஆ
ஒரு நிமிஷம் எவனாவது புகழ்ந்து பேசுறானா?
ஆ
ஆ, பேசுனானான்னு கேக்குறேன்.
கிடையாது.
திருமணத்துக்கு முன்னாடி என்னுடைய வாழ்க்கை என்ன அழகா இருந்தது தெரியுமா?
சே, சொல்லுமா சொல்லுமா, நல்லா இருக்குமா.
தலை வாழை இலை போட்டு அப்படி ஒரு ஓரத்துல பன்னல்வாவை வச்சு, பக்கத்துல அப்படியே தயிர் வெங்காயத்தையும் வச்சு, பக்கத்துல சரி விரதத்துல இருக்காங்க இருந்தாலும் பரவாயில்ல ஒரு சிக்கன் கிரேவிய வச்சு, நல்லா இலையில பிரியாணிய அள்ளி போட்டு அப்படி ஒரு குழம்ப ஊத்தி சாப்பிட்டா என்ன அருமையா இருக்குமோ அப்படி இருந்தது திருமணத்திற்கு முன்னாடி என்னுடைய வாழ்க்கை.
சரி. ம். சரி. ஆ. ம். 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 ஆ. சரி.
திருமணத்திற்கு பின்னாடி என்னுடைய வாழ்க்கை எப்படி இருந்தது தெரியுமா?
ஆ.
அதே தளவாழ இலையில ரசத்தை ஊத்துனா எந்த பக்கம் போகுதுனே தெரியாம இலைய தூக்கி பிடிக்கவா சோத்த போய் ரசத்துல பிசையவான்னு இப்படி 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 திணறுவோமே, அது மாதிரி ஆயிடுச்சு நடுவர் அவர்களே.
ஆ. ஆமா. ஏய்,
ரசம் எந்த திசையிலெல்லாம் ஓடுதோ அந்த திசையிலெல்லாம் நானும் ரொம்ப வாழ்க்கையா ஓடிக்கிட்டே இருக்கேன்.
போய் அணை கட்ட வேண்டியிருக்கு.
ஆமா, இதுல எங்க அக்கா சொல்றாங்க, பராசக்தி வசனத்தை நாங்க பேசணுமா, நாங்க அவங்க பேசணுமா, நாங்க தான் பேசணும்.
ஆ. ம்.
ஓடினேன் ஓடினேன் வாழ்க்கையின் எல்லைக்கே ஓடினேன், எப்ப இன்பம் வரும்னு தேடுறேன் தேடுறேன் தேடிக்கிட்டே இருக்கேன்.
ம். ம்.
ஐயா, என்னுடைய பிறந்த வீடு எனக்கு எவ்வளவு பாதுகாப்பாக இருந்தது, எவ்வளவு அனுசரணையாக இருந்ததுன்னு நினைக்க வேண்டாமா?
ஆ.
எங்க உங்களால புகுந்த வீட்டுக்கு பெருமைங்க, அதுல எந்த மாற்று கருத்துமே எனக்கு இல்லைங்க.
ஆ.
நீங்க என்ன பேசுனீங்க? என்னால் என்னுடைய புகுந்த வீட்டை தூக்கி பிடிக்க முடியும். ஆமா, நான் ஒத்துக்கிறேன், நீ தூக்கி தான் பிடிக்கிறீங்க.
ஆ. ம்.
ஆனா இதே பிறந்த வீடோ புகுந்த வீடோ யாரை தூக்கி பிடிக்கிறது?
ஏய்.
சற்று எண்ணி பார்க்க வேண்டும்னா.
ஆமா.
ஓ புகுந்த வீட்டுல உனக்கு மரியாதை கிடைக்கணும்னா பிறந்த வீட்டில் இருக்கக்கூடிய தாய் மாமே சீர தூக்கிக்கிட்டு வரணும்.
ஆமா.
வரணும்ல?
ஆ.
வரலைனா
ஆ, இவங்களுக்கு எவ்வளவு வெயிட்டுங்கிறது இவங்க போட்டிருக்கிற நகையை வச்சு தான் எடை போடுறாங்க.
ஆ தாய் மாமே சீ சுமந்து வாராண்டி, அவன் தங்க சலம்பு கொண்டு தாராண்டி, சிறு சுமந்த சாதி சடமே ஊரு கடந்தா வீடு வருமே.
ஆ.
அப்படி பிறந்த வீட்டில இருந்து சீரு தட்டை எவ்வளவு தூக்கிட்டு வராங்களோ அதை வச்சுதான் உனக்கு புகுந்த வீட்டுல மதிப்பே தவிர புகுந்த வீட்டுல உனக்குன்னு தனியா மதிப்பே கொடுக்க மாட்டாங்க.
ஆ. ஆ.
ஐயா, என்னுடைய பிறந்த வீட்டில் என்னுடைய அப்பா அடிக்கடி சொல்லுவார், என் குலத்தை காக்க வந்த குலசாமியே நீதான்னு சொல்லுவார்.
ஆ. ச, ஆ.
என் பிறந்த வீடு தான் இப்படி சொல்லுதுன்னா என் புகுந்த வீடு ஒருபடி மேல போய் என்னையவே சாமியாக்கி போட்டாவாக்கி ப ஊதுவத்தி பொருத்தணும்னு ஆசைப்படுது.
ஆ.
ஆ, இதை நான் எங்க போய் சொல்ல?
ஆமா. ஆ.
எங்க அப்பா குலசாமின்னு சொன்னாருன்னு நான் சந்தோஷப்படுறதா, என்னைய சாமியாக்கி பார்க்கணும்னு ஆசைப்படுற புகுந்த வீடு எனக்கு பெருமை கொடுத்துச்சுன்னு நான் மகிழ்ச்சி அடைகிறதா?
ஆ.
யோசிக்க வேணாமா இதெல்லாம்?
ஆ.
எங்க ஒரு குடும்ப பிரச்சனை ஏதோ ஒண்ணு பேசிக்கிட்டு இருக்கோம்னு வச்சுக்கோங்க.
ஆமா.
இதுல நான் ஏதாவது ஒரு கருத்து சொல்றேன்னு வச்சுப்போம்.
ஆ.
என்னுடைய பிறந்த வீட்டில் நான் கருத்து சொன்னேன்னா என்ன சொல்லுவாங்க?
ஆ.
என் பிள்ளை எவ்வளவு அழகா அதை தெளிவுபடுத்துது பாரு அப்படின்வாங்க.
ஆ.
இதே இது இந்த பக்கம் சொல்லுவாங்க. புகுந்த வீட்டுல அதே மாதிரி நான் போய் ஒரு கருத்தை சொன்னேன்னா முந்திரி கொட்டையாட்ட முந்திக்கிட்டு வந்துருவா.
ஆ. ஆ, வாயை வச்சுக்கிட்டு சும்மா இருக்க மாட்டா.
ஆமா, எங்க இருந்தாலும் காதை கலட்டி நம்ம பக்கத்திலேயே போட்டு வச்சிருப்பான்.
ஆ. ஆ.
நாம என்ன பேசுறோம் ஏது பேசுறோம்னு கேட்கறதுக்காகவே காதை கழட்டி இங்க வச்சிருக்கான்.
ஒரு பெரிய உளவுத்துறையே இல்லைம்மா வேலை பார்க்கும். ஆ.
ஆமா, ஏதாவது ஒரு பாயிண்டை எடுத்து கொடுத்து இதெல்லாம் கொஞ்சம் யோசித்து பாருங்களேன் அப்படின்னு சொன்னோம்னா என்னுடைய அப்பா உடனே சொல்லுவாரு, என் பிள்ளை எவ்வளவு அழகா பாயிண்ட் பாயிண்டா பேசுது, பேசாம வக்கீலுக்கு படிக்க வச்சிடவாப்பா அப்படின்னுவாரு.
ஆ. ம். ம். ம்.
இதே இது என்னுடைய புகுந்த வீடு எனக்கு கொடுத்த பேர் என்ன தெரியுமா?
ஆ.
வாயாடி.
ஆ.
வந்துட்டான் வாயாடுறதுக்குனே வாயை இவ்வளவு தூரம் வச்சிருப்பான்.
ம். ஆ.
திறந்தானா காது வரைக்கும் நீளும்.
திங்கிறது அம்பிட்டு பேசுறது இம்பிட்டு.
ஆமா ஆமா, அதேதாங்கய்யா, உண்மைதான்.
ஆ. ஆ.
பானை சோத்தை எடுத்து அண்டா வயிற்றுக்குள்ள போட்டுக்குவான் அப்படின்வாங்க.
ஆமா.
எங்கேயாவது நம்ம பிறந்த வீட்டுல அப்படி சொல்லுவாங்களா? நம்மள சாப்பிடுமா சாப்பிடுமான்னு ஊட்டினா விடுவாங்க.
ஆ, ஆ. ரொம்ப மெலிஞ்சு போயிட்ட செல்வராட்டு இன்னும் கொஞ்சம் சாப்பிடும்பாங்க.
ஆ, அப்படித்தானே செய்யறாங்க.
ஆ.
இப்ப கூட அவ பெத்த பிள்ளைய யாருகிட்ட விட்டு வந்திருக்கான்னு பாருங்க, அவங்க அம்மா கிட்ட தான் விட்டுட்டு வந்திருப்பா.
ஆ. அவ அம்மாட்ட மாமியாட்ட ஏன் விடல?
ஆ, விடமாட்டா விடமாட்டா, பார்க்க மாட்டாங்கல்ல.
ஆ, விட மாட்டா. ஆ.
வர பிரச்சனைய தனியா நாமளே நின்னு சமாளிச்சுட்டோம்னு வச்சுக்கோங்க, அப்பா புகழ்ந்து சொல்லுவாரு, என் பிள்ளை தைரியசாலி அப்படின்னு.
ஆ. நானும் அப்படிதாம்மா ஒரு மகளை புகழ்ந்து சொல்லிக்கிட்டே இருக்கேன்.
ஆ ஆமா நடுவர் அவர்களே, இதே இது புகுந்த வீட்டுல என்ன தெரியுமா சொல்லுவாங்க?
ஆ, என் பிள்ளை தைரியசாலின்னு. ஆ. ஆ. ஆ.
வர வம்ப பூரா இழுத்துக்கிட்டு வர்றது, எங்கேயாவது பேச போறேன்னு போறது, பன்னெண்டு மணிக்கு வீட்டுக்கு வர்றது,
ஆ. ம். வரும்போதே புரோட்டாவை தின்னுட்டு வர்றது.
ஆமா நாலு கிழமை பாக்குறது இல்ல, ஒன்னும் பாக்குறது இல்ல, ஆறு மணிக்கு ஹேண்ட்பேக்கை தூக்கிக்கிட்டு போயிடுறது, நம்ம வீட்டுல இங்க யார் விளக்கேத்துறது அப்படின்னு.
ஆ. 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 கட்டின சேலையை அப்படியே கலட்டி தூக்கி எறிகிறது.
ஆ நடுவர் அவர்களே, அதுக்காக நான் நடுராத்திரியில போய் கொல்லப்புறத்துல உட்காந்து குத்த வச்சு தேலையா துவைக்க முடியும்?
ஆ. பக்கத்து வீட்டுக்காரங்க எல்லாம் சவுண்டை கொடுத்துருவாங்க. ஆ.
இப்ப நாய் தொல்லை வேற ரொம்ப ஜாஸ்தியா இருக்கு நடுவர் அவர்களே,
ஆமா, வீட்லையும் நாய், தெருவுலையும் நாய்.
எல்லாம் பெரிய பிரச்சனையா இருக்கு.
ம்.
ஐயா, ஒரு குடும்ப விஷயத்துல தலையிட்டோம் அப்படின்னம்னா, தலையிட்டு ஒரு தீர்வை சொன்னோம் அப்படின்னம்னா எங்க அப்பா என்னை புகழ்ந்து பேசுவாரு, நிர்வாக திறமை எப்படி இருக்கு தெரியுமா அப்படின்னுவாரு.
ம். ஆ.
ஆனா என்னுடைய புகுந்த வீடு என்னுடைய கருத்தை கேட்கிறதே கிடையாது, கேட்கிறதே கிடையாது.
கிடையாதுமா.
எனக்கு எதுக்கு வாய் இருக்குன்னே தெரியல.
சிட்டுக்குருவிக்கு என்ன கட்டுப்பாடு அப்படின்னு வாழ்ந்தது. சிட்டுக்குருவிக்கு என்ன கட்டுப்பாடுன்னு வாழ்ந்தது.
அப்படித்தான் வாழ்ந்தோம்.
ஆ.
கடைசியில வந்து எங்களை கூண்டுக்குள்ள போட்டு கைதியாக்கி வச்சிருக்கீங்க.
ஆ.
என்னத்த செய்ய?
ம்.
ஆ, அதுல வந்து பெருமைப்படுத்துவது கூண்டான்னு வேற இனிமே வந்து பேசுறதுக்கு வராங்க.
அது அதுவும் செல்வராக்கு இருக்கிறது தங்க குண்டா, இந்த அம்மா இருக்கிறது வெள்ளி குண்டா,
ஆமா ஆமா, அதுல வைரம் பதிச்சிருக்கும்.
வைர குண்டு.
ஆமா, வைரத்தை பதிச்சிருங்கப்பா நைட்.
அது கூண்டா குண்டாங்கிறது போக போக தானே தெரியுது. ஆ.
ஐயா, ஒரு கருத்து சொல்லணும் அப்படின்னம்னா நீங்க பிறந்த வீட்டுல போய் அப்பா நான் ஒண்ணு சொல்லவாப்பா அப்படின்னு கேட்டா எங்க அப்பா உடனே சொல்லுவாரு, ஏம்மா இது ஓ வீடுமா, எதுக்குமா உரிமை வந்து கேக்குற, சொல்லுடா கண்ணு, உனக்கு என்ன சொல்லணும் சொல்லு அப்படின்வாரு.
ம். ஆ. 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 ஆ.
இதே இது என்னோட புகுந்த வீட்டுல நான் ஒரு கருத்து சொல்லிக்கவா அப்படின்னு சொன்னா, ஏய் இது நீ வாழ வந்த வீடு, நாங்க என்ன அதுக்கு முன்னாடி தெருவுலையா இருந்தோம்?
வாயை மூடிடு. ஆ. ஆ.
இல்ல வீடு இல்லாம நாங்க வாசல் இல்லாம நாங்க பிளாட்ஃபார்ம்ல இருக்கிறோம், எனக்கு வாழ்க்கை கொடுங்கன்னு நான் என்ன கால்லையா விழுந்தேன்?
ஆ, கெஞ்சினியா?
ஆ, கெஞ்சினா?
ஆ. ஆ.
வாழ வந்த வீடு, ஓ வீடு நினைச்சுக்க கூடாது.
ஆ. ஓய்.
ஆக மொத்தம் நீ வாழ வந்த வீடு, நீ வாழ வந்த வீடுன்னு மட்டுமே தான் சொல்லிக்கிட்டு இருப்பாங்களே தவிர ஒரு முறை கூட இது நீ வீடுமா உன்னோட வீடுமான்னு இந்த வீடு சொல்லவே சொல்லாது நடுவர் அவர்களே.
ஆமாம்மா.
அப்புறம் எப்படி நடுவர்களை பெருமைப்படுத்துதுன்னு சொல்ல முடியும்?
ஆ.
நான் இப்படி சொல்லி நிறைவு செய்கிறேன் நடுவர் அவர்களே.
சரிம்மா, சொல்லுங்கப்பா சொல்லுங்கப்பா.
நடுவர் அவர்களே, மழை நீர் எப்படிப்பட்டது?
ம். நல்லா இருக்கு. அம் அமுதம் போன்றது,
புனிதமானது, அமுதம் போன்றது. அது கடல்ல அழகா திறந்திருக்க சிப்பிக்குள்ள போச்சுன்னா முத்தாகும், மண்ணுக்குள்ள விழுந்ததுன்னா,
முத்தாகும். சபாஷ். சகதியா போகும்,
கடலுக்குள்ள விழுந்ததுன்னா,
வேஸ்டா போகும்.
ஆத்துக்குள்ள விழுந்ததுன்னா,
ஆ, ஆத்துக்குள்ள போனா நல்ல ஒரு கிடிக்கிறதுக்கு பின்னால நல்ல சுவை நீரா மாறும்.
ஆக மொத்தம் நாங்க பரிசுத்தமா எல்லா பெண்களும் பரிபூரணமா நல்ல வகையில இருக்கிறோம். எங்களை புகுந்த வீடுன்னு எதுக்குள்ளேயோ புடிச்சு தள்ளுறாங்க. சிலர் அது சிப்பிக்குள்ள போன முத்தா மாறுறாங்க, மீதி பேரெல்லாம் மண்ணோட மண்ணா போய்கிட்டு இருக்கோம்னு சொல்லி பெண்களை பெருமைப்படுத்துவது நிச்சயமாக பரிபூரணமாக சுத்தமா இருக்கக்கூடிய மழை நீர் போல இருக்கக்கூடிய பிறந்த வீடுதான் என்று கூறி வாய்ப்பிற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஒரே.